அதாவது இந்த கரூர் சம்பவமானது பலவிதமாக பேசிட்டு பலவிதமாக ஒவ்வொரு மீடியாக்களும் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இதுதான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அப்படிங்கிற மாதிரி நடந்துட்டு இருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு விதத்தில் வந்து அவர் வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரு, மிகப்பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கார். மிஸ்டர் மணியன் அவர்களும் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கார். இன்னும் வந்து மிஸ்டர் சவுக்கு சங்கர் ஒரு பக்கம் மிகப்பெரிய அளவு பண்ணிட்டு இருக்காங்க. டிவியில எல்லாம் டிபேட் நடக்குது. அந்த டிபேட்ல எல்லாம் எப்படி தெரியுமா, ஒருவர் ஒருவர் குறை சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய போட்டி போட்டுட்டு அடிச்சுக்குவாங்களாட்டு இருக்குது. யார் தப்பு யார் மேல தப்பு அப்படிங்கிறத அடிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே நான் சொல்றேன், தவறு முதலில் அந்த கூட்டத்திற்கு சென்ற இளைஞர்களும் கர்ப்பிணி பெண்களுடைய அவர்களுடைய தவறு. அந்த இளைஞர்கள் கூட்டத்திற்கு போனது அவர்களை அனுப்பிய பெற்றோர்களுடைய தவறு. அதை வந்து உண்மையாருமே யாரும் நீங்க மறுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த டிபேட் நடக்கிறதுக்கு உண்டான காரணமே என்ன? செயலற்ற அரசு, ஒரு சரியான நிர்வாகம் இல்லாத அரசு, ஒரு பல இடங்களில் பல வழிகளில் வந்து நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து போகாத அந்த முதலமைச்சர், அரசு அதிகாரிகள் எல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அதுக்கு உண்டான ஃபோனில் கூப்பிட்டெல்லாம் வந்து அப்படியே லைட்டாக சொல்லிட்டு அப்படியே விட்டாங்க. ஆனால் இந்த சம்பவத்தில் வந்து எல்லாருமே கண்ணை மூடி முழிக்கிறது, ஸ்பெஷல் ஃப்ளைட் எல்லாருமே வந்து இறங்கி எல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. நாற்பது பேர் உயிரிழப்பு. இது யாருனாலும் திருப்பி தர முடியாது. இதை வாக்குவாதம் பண்ணுறதுலையோ அல்லது வந்து டிபேட் வச்சு நடத்திட்டு இருக்கிறதுலையோ யார் மீது குற்றம் என்பதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. கடைசியாக நான் ஒன்று சொல்றேன், இது வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்பது கண்டிப்பாக அனைவருடைய வாதம். அது என்னுடைய வாதமும் கூட. நான் ஒரு உச்சநீதிமன்ற வழக்கறிஞராக இருப்பதால் அதை நான் அழுத்தமாக சொல்கின்றேன். இந்த வழக்கை கண்டிப்பாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும். அதை வந்து தெளிவாக என்ன நடந்தது என்ற ஒரு அறிக்கையை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது சிபிஐனுடைய கடமை. அதற்கு கோர்ட் கண்டிப்பாக, கோர்ட்டுக்கும் இது வந்து கோர்ட்டால் மட்டும்தான், தலையீடு இருந்தால் மட்டும்தான் அது ஒரு நல்ல ஒரு ஒரு ரிசல்ட்டை நம்ம வந்து வாங்க முடியும். ஏன்னா கோர்ட்டை தவிர வேற யாரும் பண்ண முடியாது. கோர்ட்டு சீரியஸான ஒரு நடவடிக்கை எடுக்க வேணும். ஆனால் இந்த விஷயத்தில் சிபிஐ யார் விசாரித்து என்ன அறிக்கை கொடுத்தாலும் இறந்தவர்கள் திரும்பி வரப்போவது இல்லை. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் சொன்னது போல மீண்டும் இதுபோல் ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்கு வழிவகை செய்யக்கூடிய அளவில் அந்த ரிப்போர்ட் இருக்கணும். அரசாங்கம் வந்து ஒரு கைட்லைன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். வருங்காலத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் கண்டிப்பாக ஒருபோதும் நடக்கக்கூடாத நிலையில் இருக்கணும்னு அவர் சொல்லிக்கிறார். அதே மாதிரி தான் என்னுடைய விருப்பமும் கூடாது.
அவருடைய முதிர்ந்த அரசியல் பயணத்தினால, ஏன்னா பல ஆண்டுகளாக இருந்ததுனால தான் அவர் தெளிவா ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியாக, இது அரசியல் நோக்கத்தில் பார்க்காமல் ஒரு சமுதாய பார்வையில் என்ன நடந்திருக்கும், எவ்வாறு நடந்திருக்கும் என்பதை தனித்தனியாக விளக்கமாக உங்களிடம் எடுத்துரைத்தார். பத்திரிகையாளர்கள் கேள்வி பலவிதமாக இருந்தது. ஆனால் நிதானம் தவறாமல், நேர்மை தவறாமல், ஒரு விவசாயி எப்படி ஒரு விவசாயி ஒரு காலில் நெஞ்ச, அதாவது வந்து ஒரு வயல் வெளியில காலை வச்சு ஒரு வேலை செய்யற விவசாயி எப்படி ஸ்ட்ராங்கா நின்று வேலை செய்வாங்களோ அது மாதிரி அந்த பத்திரிகையாளருடைய மத்தியில கேட்ட அனைத்து கேள்வியும் மிகவும் நிதானமாக அருமையான பதில் கொடுத்தாரோ அது மாதிரி நான் சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு தலைவர். அதை நான் அவரை எந்த இடத்துல பார்க்கறேன் தெரியுமா? காமராஜருக்கு நிகராக அவரை நான் உண்மையாலுமே எடப்பாடியார் அவர்களை நான் பார்க்கின்றேன். இது மட்டும் இல்லை, என்னுடைய காதுபட அவர் கொடுத்த பேட்டியை வந்து நான் கரூரில் அந்த இடத்திற்கு சென்று நான் நின்று போட்டோ எடுத்திருக்கேன். போட்டோ எடுத்து அந்த இடங்கள் எல்லாம் எப்படி இருந்துன்னு சொல்லி போட்டோ எடுத்துட்டு வந்தேன். அப்போது அங்கு இருந்தவர்களெல்லாம் பேசிட்டாங்க, பாருங்க அவர் சொன்னதா கரெக்ட். அப்போ வந்து ஒரு அப்பவே வந்துருச்சு, அவர் முத முத வந்தோடனே பேட்டி கொடுத்துட்டாங்க. அப்பாருங்க இவரு தானுங்க சரியா சொல்றாரு. ஒரு பெரியவர், உண்மையாவே அவர் படிச்சிருப்பாருன்னு கூட எனக்கு தெரியல, படிப்பறிவு இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா என்னுடைய போட்டோவில் கூட இருப்பாருன்னு நினைக்கிறேன், நான் எடுத்த கிளிக் பண்ணதுல. அவர் சொல்றாரு, இவர் பாருங்க எவ்வளவு நிதானமாக இது அரசியல் நோக்கத்தில் பார்க்காதீர்கள் என்று சொல்றார். உண்மையாலுமே சொல்றேன், அவர் தானுங்க எடப்பாடியார். மக்களை மக்களுடைய மனதை வென்றவர் எடப்பாடியார். சமுதாயத்திற்காக அரசியல், அதாவது அவர் அரசியல் கட்சியில் இருந்தாலும் அரசியல் செய்யாமல் சமுதாயத்தை அரசியல் கண்ணோட்டத்தோடு மட்டும் பார்க்காமல் சமுதாயத்திற்கு பணி செய்ய வேண்டும், என்ன சர்வீஸ் செய்யணும், மக்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு அவர் ஒருத்தர் பேசுறார் அப்படின்னு சொன்னா நடந்து கொண்டு அவர் பேச்சு மட்டுமல்ல நடைமுறையும் எளிதில் அவரை போய் பார்க்க முடியும். எல்லாருமே போய் பார்க்க முடியும். போய் யாரையும் தொட்டு பார்க்க முடியாது, ஆனால் இவரையெல்லாம் தொட்டு கூட பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட எளிமையான தலைவர் அப்படின்னு சொன்னோம்னா அது எடப்பாடியார் மட்டும்தான். ஆகவே நான் ஒன்று சொல்றேன், பொதுமக்களாக இருந்தாலும் சரி, மற்ற அரசியல் கட்சி தலைவருக்கும் எல்லாத்துக்கும் சொல்றேன், இதை வந்து அரசியலாக்காதீர்கள். மீண்டும் இதை மாதிரி சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு என்ன வழிவகையோ அதுக்குண்டான சப்போர்ட்டை வந்து யாருக்கு கோர்ட்ல கேஸ் நடக்க போகுது, சிபிஐக்கு என்கொயரிக்கோ அல்லது உங்களுடைய கருத்துக்களை எழுதி அரசாங்கத்திற்கு கொடுத்து அனைவரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஓரணியில் நின்று, இதுல எல்லாத்துலயாவது ஓரணியில் நில்லுங்க. எதுக்கும் ஓரணியில் ஓட்டு கேட்கறதுக்கெல்லாம் வந்துட்டு ஓரணியில் எல்லார்த்திட்டையும் வந்து நீங்கள் வந்து மொபைல் நம்பரை மிரட்டி வாங்கிட்டு போனீங்க, அதுக்கெல்லாம் பண்ணாதீங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசு செயலற்ற அரசு, அது வேற. இதற்கு அனைவரும் ஒன்றாக திரண்டு நாம் வந்து ஒரு நல்ல ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இதை உருவாக்க வேண்டும், எதிர்காலத்தில் உயிர் பலியை தவிர்க்க வேண்டும் என்று கூறி நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.